வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நூற்றி இருபது. ஆண் பெண் நட்பொழுக்கம். தம்பதிகள் அல்லாமல் ஆண்கள் பெண்கள் தனித்து மறுபாலாரோடு இருக்க மாட்டார். வம்பெதுவும் வாழ்க்கையிலே ஏற்படாது. வரம்பு கட்டும் ஒழுக்கமிது ஆய்ந்து பாரீர். கும்பலாக பலர் குழுமியிருக்கும் போது கொள்கைகளை கருத்துக்களை ஆணும் பெண்ணும் தெம்புடனே பரிமாறிக்கொள்ளலாகும் சிறப்பான ஒழுக்கத்தின் உயர்வில் நின்று. ஒரு ஆரோக்கியமான சமூகம் என்பது அந்த சமூகத்தில் வாழுகின்ற மக்களை சார்ந்தது. எனவே பருவ வயது அடைந்த ஆண் பெண் இருவரும் ஒருவரோடு ஒருவர் தனியே சந்தித்து பழகுவது என்பது ஒழுங்கீனமாக கருதப்படும். வாழ்க்கையிலே இந்த ஆண் பெண் நட்பொழுக்கத்தை காப்பாற்ற வேண்டியது மிக மிக அவசியமாகும். அதுதான் எதிர்கால சந்ததிகள் வாழ்க்கையின் நலனையும் பாதுகாக்கும். ஆக எந்த நாட்டினருக்கும் இந்த ஆண் பெண் நட்பொழுக்கம் அவசியமான ஒன்றுதான். எனவே உலக சமாதான காலத்தில் நாம் இந்த ஆண் பெண் நட்பொழுக்கத்தை உயிரின் மேலாக போற்றி பாதுகாப்போம். அதே போல இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், முப்பது வயது நாற்பது வயது கூட திருமணமாகாமல் இருக்கிறார்கள். ஆனால் அன்றைக்கெல்லாம் பருவத்தே பயிர் செய் என்று பெரியவர்கள் சொன்னது போல உரிய பருவத்தில் திருமணம் நடந்துவிடும். அது மட்டுமல்ல, திருமணத்திற்கு முன்னதாகவே திருமண வாழ்வில் ஈடுபட போகிற ஆணுக்கும் பெண்ணுக்கும் வாழ்க்கைக்கு அவசியமான கல்வி போதிக்கப்படும். அதனால் நல்ல ஆரோக்கியமான குழந்தைகள் பிறப்பார்கள். இந்த ஆண் பெண் நட்பொழுக்கம் என்று பேசுகிற பொழுது பொதுவாக பொது இடங்களில், வேலை பார்க்கும் இடங்களில் அல்லது ஆராய்ச்சி செய்கிற இடங்களில் ஆணும் பெண்ணும் கலந்து பழகுவதற்கு தடை எதுவும் கிடையாது. ஏன்னா அங்கே கூட்டம் கூட்டமாக ஆண்களும் பெண்களும் இருப்பாங்க. அப்போது ஒருவருக்கொருவர் அந்த கூட்டத்தின் நடுவே தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கு அனுமதி உண்டு. ஆனால் அந்த ஒழுக்கம் என்று வரும் பொழுது அந்த கட்டுப்பாடு இயல்பாக அவர்களிடம் மலர வேண்டும். எனவே தனித்து ஒரு ஆணும் பெண்ணும் உரையாடுவதற்கு அனுமதி கிடையாது. நன்றி. வாழ்க வளமுடன்.